பேரறிஞர் அண்ணா அவர் வந்து இங்கிலாந்துல அப்போ ஒரு லிங்குவிஸ்டிக் கான்ஃபரன்ஸ், மொழியியல் மாநாடு நடக்குது. அதுக்கு கூப்பிடுறாங்க. இந்தியா முழுவதும் இருந்து எத்தனையோ அறிஞர்கள் கலந்துக்கிறாங்க. அவங்க எல்லாம் கோட் ஷூட் டர்பன்லாம் போட்டு நல்லா ஸ்மார்ட்டா இருப்பாங்க. நம்மால அண்ணாதுரை என்ன பண்ணுவார், ஒரு வேட்டி, அழுக்கு வேட்டி, ஒரு தொப்பை, மூக்குப்பொடி டப்பா, ஒரு சின்ன திருக்குறள் புக்கு, இதை எடுத்துக்கிட்டு அங்க போயிட்டார். இவரை பார்த்தோன்னு ஒரு அவர்சன், இங்கிலீஷ்ல பேசி என்னத்த my name is Annadurai அப்படின்னு சொல்ல போறான். மாநாடு தொடங்குது, அண்ணாதுரை பேச வேண்டிய நேரம் வருது. ஆங்கிலத்துல ஒரு ரூல் இருக்கு, இங்கிலீஷ் கிராமர்ல கன்ஜெக்ஷன் ரூல் அப்படிம்பாங்க. அதான் ஒரு கன்ஜெக்ஷன் பக்கத்துல இன்னொரு கன்ஜெக்ஷன் போட முடியாது, ஒரு because பக்கத்துல இன்னொரு because போட முடியாது, இது விதி. அண்ணாதுரை எழுந்து நின்று பேசுகிறார். அவர் பேசுற முதல் வாக்கியம், no sentence can start with because, because, because is a conjunction. மூணு because போட்டு, ரெண்டே ரெண்டு கமாவை கடனை போட்டு மூணு because போட்டு ஆங்கிலத்தின் விதியை உடைத்தார். அடுத்த நாள் ஆங்கில நாடேடுகள் அண்ணாதுரையின் படத்தை போட்டு Mister C N Annadurai South Asian Bernard Shaw broken the English grammar rule.